Hi guys, welcome back to நம்ம சேனல்.
Hi, நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம லைக், ஷேர் அண்ட் subscribe பண்ணிக்கோங்க.
லைக் இன்னைக்கு வீடியோ என்ன அப்படின்னா,
இது வரைக்கும் வந்து ஒரு மோசமான கேள்வி வந்து நம்மளுக்குள்ளேயே இருக்கும்ல, நம்ம வாழ்க்கை துணையை பத்தி, அதை பத்தி கேட்க போறோம். அதுக்கு நானும் ஆன்சர் எழுதுவேன், ஆல்பர்ட்டும் ஆன்சர் எழுதுவாரு. என் மனசுல என்ன இருக்குங்கிறதும் வெளியே வரும், ஆல்பர்ட் மனசுல இருக்க என்னங்கிறதும் வெளியே வரும். இன்னைக்கு எங்களோட குடும்ப வாழ்க்கைக்கு ஒரு ஒரு என்னது
ஒரு கேள்விக்குறியான நாள்.
எது ஒரு சண்டை வரும்.
இல்லை, அப்படி கேள்விக்குறி வர்ற மாதிரி.
இப்போ நம்ம கீழே இறங்கி நின்னுக்கோங்க. ஓகே.
நான் பிடிச்சிக்கிறேன்.
அப்ப எப்படி எழுதுவ?
நீ ஃபஸ்ட்டு எழுது.
ஐயோ என்ன விவரம் பாத்தீங்களா இவனுங்க? இல்ல அம்மா எழுதி.
ஆமாம், எழுதிட்டு தரட்டும். ஆமாம்,
உன் பேட் எடுங்க. சரி, இப்ப வந்து நான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்கலான்ட்டு இருக்கேன்.
இது ஒன்றும்
கேக்கட்டா? ஓ
குறுக்கா மறுக்க அந்த மட்டை வேற.
வேற ஜோமாஸ் ஜேர்னியிடம் பட்ஜெட் தட்டுப்பாடு காரணத்தினால் இந்த பேடில் தான் எழுதி காண்பிக்கப்படும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து நான் கேட்க போறேன். என்ன அப்படின்னா, என்னைக்காவது நீ யோசிச்சிருக்கியா, இவ்வளவு கல்யாணம் பண்ணதுக்கு நான் வாழ்க்கையில கல்யாணம் பண்ணாமையே இருந்திருக்கலாம், டைவர்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கியா?
நீ யோசிச்சிருக்கியான்னு எழுது. அதுக்கப்புறம் இவனை பிடிச்சிக்கோ, அப்புறம் நான் எழுதுறேன். இங்கே பின்னாடி கவுந்தர போகிறான்.
இந்த எலி குஞ்ச வச்சுக்கிட்டு.
காட்டலாமா? பார்த்துருப்பா, எட்டி பார்த்துருப்ப, அதானே ஃப்ராடு. ரெடியா?
ரெடி,
எங்கே காணோம்?
இரு ரெடி.
நானே காட்டுற கொடு.
அப்போ நீயே என்ன டைவர்ஸ் பண்ணலான்னு நினைச்சிருக்க.
டைவர்ஸ் பண்ணலாம்னா அதை எப்படி ஓப்பனாக சொல்றது? ஆனால் நினச்சிருக்கிறேன். என்னடி ஏன் ஏன் என்ன கேரு, ஒரு நிமிஷம், நீ என்ன முறைக்கிற?
நான் சொன்னேன்ல இன்னைக்கு குடும்ப வாழ்க்கையில ஒரு
அப்ப நீ என்னத்த?
நான் ஏன்டா இவனை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிருக்கேன்.
அதைத்தான் நானும் சொல்றேன். என்ன?
இருடா, இங்க குடும்பமே நீ அப்பா கூட வாழ்றியா அம்மா கூட வாழ்றியா சொல்லு.
சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின்.
நெக்ஸ்ட் எழுதலாமா? வியான் வந்து கிளம்பிட்டாரு. இப்ப செகண்ட் கொஸ்டினுக்கு போலாம். ம் ம்
செகண்ட் கொஸ்டின், நான் வந்து எஸ்ஆர் நோலாம் எழுத கேட்குற மாதிரி நினைக்கலையே நான்.
சரி பரவாயில்ல, நீ கேளு.
சரி சரி, நான் கொஸ்டினாக கேட்கலான்ட்டு இருந்தேன்.
கொஸ்டினே ஆல்பர்ட் 2 மணி நேரம் யோசிப்பாங்க கைஸ்.
கொஸ்டின்னா யோசிச்சு தானே ஆகணும். பட்டு பட்டுன்னு கேட்குறதுல நீ வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துட்ட, நான் ப்ரிப்பேர் பண்ணாமல் வந்து நிற்கிறேன்.
நான் கேட்பேன் பாரு இப்போ. அது என் தவறு இல்லையே.
சரி,
ஆ
உனக்கு வந்து என்ன ரொம்ப பிடிக்குமா இல்லை வியானா ரொம்ப பிடிக்குமா?
ஆ
அதே தான் நானும் எழுதணுமா?
ஆமா.
எட்டி பாட்டு இருக்கிறா பாரு. டேய் ஒழுங்கா எழுதுறி உன்னோட ஃபர்ஸ்ட்டு.
அசிங்கமா இல்லையா எப்படி எட்டி பாக்குறேன்?
நீ எட்டி பார்த்தது அசிங்கமா இல்லையா?
எனக்கு என்னன்னாலும் வியானை வந்து ஒரு 10 months எனக்குள்ள வச்சு நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணி வெளியே எடுத்ததுனால இது வரைக்கும் அவன் வந்து என்னை ஹர்ட் பண்ணதே கிடையாது. அவன் வந்து ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கான குழந்தை, அதனால எனக்கு வியானை தான் பிடிக்கும்.
அண்டர்ஸ்டாண்டிங் அங்கே நின்று மைக்கு நோண்டிட்டு இருக்குது.
நீ இப்போ வந்து எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போற, ஒரு நாள் போற, ஒரு நாள் காலையில போனா சாயந்தரம் தான் வருவ.
ம்.
அப்போ வந்து நீ உங்க அம்மாட்ட நம்பிக்கையா அவனை விட்டுட்டு போவியா, இல்ல எங்க அம்மாட்ட அவனை விட்டுட்டு போவியா?
எழுதியாச்சு. ஆ சரி சொல்லு, நீ யாருன்னு எழுதுற அதை சொல்லு.
என்ன உங்க அம்மான்னு தான் எழுதியிருப்ப. நீ 1 2 3 சொல்றேன் காட்டு.
ஆ ஆ ஆ ஆ.
1 2 3.
என்ன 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 நீ அதை எழுதியாச்சு?
இந்த கொஸ்டின் வந்து ஆன்சர் நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. என்ன அப்படின்னா, எங்க அம்மாவுக்கு வந்து ஆடு மாடுலாம் அங்க ரொம்ப ஜாஸ்தி. எங்க அம்மாவுக்கு வந்து அதுங்களை மேய்க்கிறக்கே டைம் கரெக்டா இருக்கும்.
இல்லை அது இல்லாமல் இப்போ இவங்க தங்கச்சி வேறு அங்கே இருக்கிறாங்க, அவங்களுக்கு குழந்தை பொண்ணு
அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, அதனால இப்ப எங்காவது வெளியே போகணுங்கும் போது கம்பேரிட்டிவ்லி இவங்க அம்மா வந்து சூப்பரா பாத்துக்குவாங்க. அதை வந்து நான் குறையே சொல்ல மாட்டேன். அவனை சாப்பாடு ஊட்டுறதுல இருந்து, குளிக்க வைக்கிறதுல இருந்து, கக்கா கழுவுறதுல இருந்து, அவன் இது பண்ணிட்டான் அப்படின்னு கூப்பிட்டு வந்து கம்ப்ளைண்டே பண்ண மாட்டாங்க.
நல்லா பார்த்துப்பாங்க. ம் ஆமாம்.
எந்த வேலையா இருந்தாலும் அவங்களே பண்ணிடுவாங்க. ஸோ that
மாமியார் மாமியார் வின்ஸ்.
என்னன்னாலும் அடுத்து நீ தான் கேட்கணும். யோசிப்பாங்க ஐசினி. சிறிய இடைவேளைக்கு பிறகு சந்திப்போம். கேளுங்க.
இப்போ என்னை வந்து ஒரு தனி மனுஷனா உனக்கு வந்து தெரியும். இப்போ நான் வந்து எதில் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்? ஒரு ஒரு புருஷனாக இருக்கிறதுல பெஸ்ட்டா இல்லை அப்பாவாக இருக்கிறதுல பெஸ்ட்டா?
இது என்ன டவுட்டு? அதுக்கு நீயே பதில் எழுதிக்குவீல்ல கேவலமா.
ஏண்டி எதா இருந்தாலும் நான் தானடி. அப்படி எழுதுனாலும் நான் தான் அது, இப்படி எழுதுனாலும் நான் தான் அது.
சரி சரி, 1 2 3 சொல்லும் போது 3. அவனே ஒத்துக்கிறான் பாருங்க, ஒரு நல்ல புருஷன் இல்லைன்னு. இதுல அவனை நான் கழுவி ஊத்துறதுக்கு வேற நீங்க திட்டுறீங்க. ஆல்பர்ட் வந்து ஒரு நல்ல அப்பா. At the end of the day அவங்க பையன் எது கேட்டாலும் வந்து வாங்கி கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி.
ஏன்னா நான் ஒரு வாழ்க்கை வாழ்ந்தேன். அப்போ வந்து என்னோட அப்பாவும் நல்லவர் தான். இருந்தாலும் அவர்கிட்ட வந்து அப்போ பெருசாக காசுலாம் இல்லை. அந்த நிலமை வந்து என் குழந்தைக்கு வந்துடக்கூடாது. நான் ஏங்கின விஷயங்களுக்கெல்லாம் என் குழந்தைக்கு ஏங்கிடக்கூடாது. நான் ஒரு யூனிஃபார்ம் கூட ஓட்ட கிழிஞ்ச பேண்ட்டு போட்டுட்டு தான் நான் ஸ்கூலுக்கு போயிருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை என் குழந்தைக்கு கொடுத்துடக்கூடாதுன்னு நான் எப்போவுமே நினச்சிட்டே இருக்கிறேன். நல்லா வச்சுக்குவேன்னு நினைக்கிறேன்.
அடுத்தது பார்த்தோன்னா இப்ப நான் தான் கேட்கணும்.
ம்
அதாவது நீ வந்து நிறைய இடத்துல வந்து செல்ஃபிஷா இருந்திருக்க, கேட்டிப்பாவை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம், அவளுக்குன்னு இது வரைக்கும் நம்ம எதுவுமே பண்ணதில்லை அப்படின்னு நீ நினைச்சிருக்கியா?
ம் ம்.
அதாவது எனக்கும் அந்த ஃபீலிங் வந்திருக்கா அப்படின்னு நான் எழுதுவேன், நீயும் எழுதணும்.
எட்டி பார்க்காத, தயவு செஞ்சு எட்டி பார்க்காத, கேவலமா பண்ற நீ. அது எப்படி காட்ட தானே போற?
அது திருட்டு புத்தி சார், பார்த்தே பழகிட்டோம். 1 2 3.
Ready ready 2.
மானங்கெட்ட மைண்டுங்க இந்த மைண்டு. ஆனா பாத்தியா நம்மளுக்கு காம்பேட்டபிலிட்டி நம்ம வந்து இது வரைக்கும் தப்பாவே எழுதல.
கேவலமா எழுதி வச்சிருக்கிறோம். அதை வந்து
எனக்கும் நிறைய வாட்டி தோணி இருக்கு. என்ன தோணி இருக்கு அப்படின்னா, நம்ம வந்து உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம், ஆனா ஒன்னொன்னுக்கும் வந்து ஆல்பர்ட் கிட்டேயே போய் நிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து மொத்தமாவே ஃபெயிலியர் ஆயிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி, நம்ம இன்னும் இண்டிபெண்டா இருக்கணுமோ அப்படிங்கிற தாட்ஸ் எல்லாம் எனக்கு அடிக்கடி வரும். So that it's and yes. இப்போ வந்து ஆல்பர்ட்டோட மூணாவது கேள்வி. நான் 3 கேள்வி கேட்டேன், இப்போ நீ மூணாவது கேள்வி கேட்கணும்.
இல்லை, நானே கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு கொஸ்டின் யோசிச்சு வச்சிருந்தேன், இப்போ தான் ஞாபகம் வருது.
மீண்டும் சிறிய இடைவேளைக்கு பிறகு சந்திப்போம்.
இல்லை இல்லை, என்ன கொஸ்டின் அப்படின்னா, யூடியூப் வந்து நம்ம ஆரம்பித்து கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு 4-5 வருஷமாகவே பார்த்திங்கன்னா யூடியூப்பில் வந்து வீடியோ வந்து ரெகுலராக போட முடியாது, டெய்லியும் போட முடியாதுனாலும் வீக்லி ஒன்ஸோ இல்லைன்னா
ஆனா யூடியூப் பண்ண ஆரம்பிச்சு வந்து 8 வருஷம் 9 வருஷம் கிட்ட ஆகுது.
கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக அது இருக்கும்.
பாட்ரி கிச்சன் அப்படின்னு ஒரு சேனல் வச்சு, பைக்கர் பீஸ் அப்படின்னு.
இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு சேனல் வச்சுருந்தோம், அது பைக்கர் பீஸ் அப்படின்னு சொல்லி.
அது சரி ஓகே, இப்போ அந்த கதையெல்லாம் எதுக்கு சொல்லு. கெஸ் கொஸ்டின்.
ஸோ ஒரு 5 வருஷமாக வந்து எங்களுக்கு அதில் இன்கம் அப்படிங்கிறதே ஒன்றுமே கிடையாது. இது வேண்டாம், இது வேண்டாம், அது போடு. ஒரு 5 வருஷம், கிட்டத்தட்ட 5-6 வருஷமாக வந்து யூடியூப்பில் வந்து இன்கமே கிடையாது. இருந்தாலும் நான் அதை வந்து பிளைண்டாக நம்பினேன். அப்படின்னா நான் மட்டும் நம்பினா பரவாயில்ல, நான் மட்டும் அதுக்காக வேலை செஞ்சால் பரவாயில்ல. உன்னைய போட்டு நான் டார்ச்சர் பண்ணியிருக்கிறேன், வா வீடியோ எடுக்கலாம், வா வீடியோ எடுக்கலான்னு. அப்போல்லாம் நீ ஹாப்பியாக வந்தியா இல்லையா?
இப்போ வந்து இதுக்கு வந்து ரெண்டா. சரி எழுது, நீ எழுது, நீ எழுது, நீ ஏன் எப்படி இதுக்கு ஆன்சர்?
நான் எப்படி எழுதுறது? உன்னைய தான்.
அதான் கொஸ்டின் கேக்குறான் பாத்தியா இவன்.
சரி, நீ மட்டும் எழுது எழுது. இல்லை, எப்படி சொல்கிறது டி? ஆ எஸ் இந்த இதுக்கு நீ சொல்லாமையா இருக்கலாம்.
Yes and no. ஏன்னா எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து கோவமா வரும். ஒரு நம்ம வந்து லைஃப்ல எதுவுமே முன்னேறவே இல்லை, ஒரு ஹோப்பே இல்லாம, ஒரு ரூபா கூட இதுல இருந்து ரிட்டர்ன் வராம இதை பண்ணிட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வந்து எனக்கு வந்து பிடிக்காது. ஆரம்ப காலத்துல நீ பேசு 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 அப்படின்னு சொல்லும் போது எனக்கு பிடிக்காது. அப்புறம் வந்து திடீர்னு நான் பேசுனது ஒரு நாள் இன்ஸ்டாகிராம்ல ஓடி 10,000 அங்க எந்திரிச்சு பாக்குறோம். ஆல்பர்ட் கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், ஆல்பர்ட் ஒரே நாள்ல 1000 ஃபாலோவர்ஸ் ஏறிடுச்சு, ஆல்பர்ட் ஆல்பர்ட் 10,000 வந்துருச்சு, ஆல்பர்ட் ஆல்பர்ட் 15,000. அப்புறம் ரொம்ப நாள் 15,000த்துலயே இருந்தோம்னு நினைக்கிறேன். ஸோ that அப்படியே தான் போயிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து எனக்கு வந்து எப்படின்னா பிடிக்கும், ஆனா வந்து இதுல எதுவுமே நம்ம வந்து இதை சைடா பண்ணலாமோ அப்படின்ற மாதிரிலாம் ஒரு தாட் இருந்துச்சு. அதனால நான் பிடிக்கும். அப்ப வந்து எனக்கு ஏர்லி ஸ்டேஜ்ல வந்துட்டு நான் ஒரு 50 வியூஸ் 100 வியூஸ் 5 வியூஸ் எல்லாம் வரும். அப்பெல்லாம் கோவமா வரும், என்னடா இது நம்மளுக்கு இது ஒர்க் அவுட் ஆகாது, இது நம்மளுக்கான பிளாட்ஃபார்ம் இல்லை போல அப்படின்னு. அப்ப எனக்கு பிடிக்காது. இப்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். காசு வர்றதுனாலயா அப்படின்னு கேட்டா கிடையாது. நிறைய பேர் என்னை பார்த்து பேசுறீங்க, நீங்க தானே Jomas Journey அப்படிங்கும் போதெல்லாம் அப்படிங்கிற அது ஒரு மாதிரி நல்லா இருக்கு. அதனால இப்ப பிடிக்கும். இப்ப நான் தான் நாலாவது கொஸ்டின் கேட்கணும்.
ம் ம்
கேட்கட்டா?
இப்போ வந்து உனக்கு ஒரு சுச்சுவேஷன் வருது, நீ வந்துட்டு கிழக்க போகணுமா வடக்கு போகணுமாங்கிற மாதிரி உனக்கு வந்து ஒரு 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 சுச்சுவேஷன் வருது. ஒரு சைடு வந்துட்டு உங்க மாம், ஒரு சைடு வந்து நான், யாரை சூஸ் பண்ணுவேன்?
இதை பெருசு கழட்டிட்டாண்டி.
ஆமா, நான் அதெல்லாம் கழட்டுனா கழட்டலன்னா நான் உன்னை கேட்கல, நீ எழுது. குருட்டு நம்பிக்கையில நான் ஒன்று எழுதி வச்சிருக்கிறேன், பார்ப்போம். 1 2. என் பேர் அவ்வளோ பெருசு இல்லையே, அப்போ என்ன எழுதல அவன்.
1 2
1 2 3. ஓ, என்னோட ஃபுல் பேர் எழுதுனியா?
ஃபுல் பேரு
என்னை தான் சூஸ் பண்ணுவாங்க, எனக்கு தெரியும். அது வந்து பயம் லவ் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, சூஸ் பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு நைட்டு சோத்துல விஷத்தை ஊத்திடுவேன் கைஸ்.
இல்லை இல்லை, அப்படி இல்லை, அப்படிலாம் இல்லை. நான் முடியாத போது, எனக்கு யாருமே துணை இல்லாத போது என் கூட துணையாக நின்னது மணிமேகலை மட்டும்தான்.
இப்ப பாருங்க சிக்குவோம் பம்பளை கட்ட மண்டையன்.
என்ன
வியானா நானான்னு வரும்போது யாரை சூஸ் பண்ணுவ?
சொல்லிட்டேன், நீ யாரை சூஸ் பண்ணுவ?
நான் எழுதிட்டேன், நீ சொல்லு.
வியான்.
இதுல ஏன் உனக்கு என்ன கஷ்டத்துலடா வியான் வந்து நின்னா கூட பேசினா அப்படியே பொய்ய.
அது குழந்தை இல்ல, நீ மட்டும் அதுக்கு வியான் எழுதலப்ப
நீ அவன் கூட தான் போவேன்னு எனக்கு தெரியும், அதனால நான் எழுதுனேன்.
பாத்தியா? அப்படியே நான் யார் கூட போறேங்கெல்லாம் முக்கியம் இல்லை, நீ யார் கூட போவ அதான் முக்கியம் இங்க.
வியான் கூட தான்.
அப்புறம் எதுக்கு இது? இவ அப்படியே அவளே பேசி அதில் அவளே கன்ஃபியூஸ் பண்ணிடுவா. ஃப்ராடு.
ஆல்பர்ட், நீ நாலாவது கொஸ்டின் கேட்கணும் ஆல்பர்ட்.
இவன் வேற குறுக்காம இருக்கா. வாடா இங்க வீடியோல உன்னைய கத்தக்கூடாது, கத்துனீன்னு வச்சுக்கோ கீழே கீழே போறான் அவன் கீழே. இங்க பாரு, ஹாய் சொல்லிடு. எது கரெக்டா?
இறுதி கேள்வியை ஆல்பர்ட் கேட்க போகிறார்.
கடைசி கேள்வி, உனக்கு வந்து உங்க அப்பாவை ரொம்ப பிடிக்குமா இல்லை உங்க அம்மாவை ரொம்ப பிடிக்குமா?
நான் ஒண்ணு கேக்குறேன், உனக்கு வந்து உன் குடும்பத்தை பத்தி கேளு, உன்னை பத்தி கேளு, என்னை பத்தி கேளு. ஏன்டா என் குடும்பத்தை இழுக்கிற? இப்ப என் குடும்பம்.
உன்னை பத்தி தான் கேட்கறேன் நான். போலாம் போலாம் போலாம்.
சரி எழுதுறேன்.
ஏன் கையில் எழுதக்கூடாது? என்னடி இவ்வளோ பேர் எட்டி உதச்சிருவேன். ஒழுங்கா ஒரு பேர் எழுது, எல்லா பேரும் சேர்த்து எழுதிட்டு வச்சுக்கோ.
எனக்கு வந்து இந்த கண்ணு வேணுமா இல்ல இந்த கண்ணு வேணுமான்னு கேட்கும்போது நான் எந்த கண்ணை சூஸ் பண்ண?
ஏன் ஏதோ ஒரு கண்ணை சொல்லுடி. சும்மா
ஏன் ரெண்டு கண்ணுல உனக்கு எந்த கண்ணு வேணும் சொல்லு.
இந்தா என்ன காட்டிட்டேன்னு. எனக்கு வந்து வலது கண்ணு வேணும். ஒழுங்கு மரியாதையே சொல்லு.
எனக்கு வந்து ரெண்டு கண்ணு தான் வேணும்.
ஏய் ஒழுங்கா சொல்லுன்னு ஏதாவது ஒருத்தர் தான் சொல்லணும்.
யாரோ ஒருத்தர் தான் சொல்லணும். உங்கில அப்பா ஏன் ஆனா எனக்கு வந்து பிடிக்கிறது வந்து ரெண்டு பேர்த்தையுமே இப்படிதான் பிடிக்கும். ஸோ that எப்படி எங்க அப்பா அப்படி இப்படி கொஞ்சம் எங்க அப்பா ஏன் ஏறாரு அப்படின்னா, எங்க அப்பா இது வரைக்கும் என்ன ஹர்ட் பண்ணதே கிடையாது.
சமாளிக்கிறாளாமா.
அது வந்து நான் அவரை நிறைய விஷயத்துல காயப்படுத்தி இருந்தாலும், நான் வந்து அவரை நிறைய விஷயத்துல வந்துட்டு ஒரு பொண்ணா அவர் அப்பாவா அவர் நிறைய இடத்துல நான் தோற்கடிச்சிருந்தாலும் அவர் வந்து என்னை ஹர்ட் பண்ணதே கிடையாது. அதனால எங்க அப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்ப அம்மாவை பிடிக்காதுன்னு சொல்ற.
காய்ஸ், இந்த வீடியோ இங்க முடியுது. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுடி.
மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு.
டாடா.